Sugar patients morning பிரேக்ஃபாஸ்ட்க்கும் night டின்னருக்கும் பார்த்து பார்த்து சாப்பிட்றதா இருக்குது. ஹெல்த்தியாகவும் இருக்கணும், சுகரும் நல்ல கண்ட்ரோலில் இருக்கணும்னா இது போல் ஒரு மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுடைய சுகர் லெவலும் ஹெல்த்தும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி Gk kitchen சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேழ்வரகு ரெண்டு கப் எடுத்திங்கன்னா அரை கப் அளவு உளுந்து ரெண்டுத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. உங்களுடைய ஆப்ஷனல் தான். மிக்சியில் அரைக்கனாலும் அரைக்கலாம், இல்லை கிரைண்டரில் அரைக்கணுனாலும் அரைக்கலாம். வெள்ளை அரிசி மாவுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நமக்கான இது ஒரு செட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு நாம் அரைச்சி அதை ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சு உப்பு சேர்த்து நல்லா கலந்து இட்லியும் தோசையும் ஊற்றுனிங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு தோசையும் மெத்தன இட்லியும் கிடைக்கும். கொஞ்சம் கூட அரிசியே சேர்க்காத மாவு இது. இது ரொம்பவே நல்லது. கால்சியம், ஃபைபர், அயன் எல்லாமே அதிகமாக இருக்குது. சுகரும் நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் ஒரு நாலஞ்சு இட்லி தைரியமாக சாப்பிட்லாம். எந்த வித சுகரும் ரைஸ் ஆகாது. நீங்கள் இந்த இட்லியை மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு வெள்ளை அரிசி இட்லி செய்கிறீங்க இல்லையா, அந்த பாட்லேயே நமக்கான இட்லியை நாம் ஒரு அஞ்சு இட்லியை இந்த மாதிரி தட்டில் அதோடு சேர்த்து ஊற்றி வச்சிட்டிங்கன்னா வெள்ளை அரிசி மாவு இட்லி வேகிறதுக்குள்ளேயே இதுவும் வெந்துடும். அதே டைமிங் தான் ஆகும். அந்த வெள்ளை இட்லிக்குனா இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மாவை மட்டும் தண்ணியாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இது போல் ஊற்றி வச்சிடலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நாம் தனியாக எதுவும் தேட தேவையில்லை. அவங்களோட சேர்த்து இதையும் நம்ம ஊற்றிட்டு நாமளும் நம்ம இட்லி தோசையை வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாங்க. தைரியமாக சாப்பிடுங்க, ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் வெள்ளை அரிசியில் செஞ்ச இட்லியும் வெந்துடுச்சு. அதுக்கு இடையில வச்ச நம்ம கேழ்வரகு இட்லியும் வெந்துடுச்சு. இது போல் தண்ணியை நனைச்சி தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். இதை சூடாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சூடாக செய்யும் போது எப்படி இருக்கோ ஆறின பிறகும் அதே சாஃப்ட்னஸில் இருக்கும். தோசையும் மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஹெல்த்தையும் சுகரையும் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.